வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் உங்கள் மனதை சுடர்விக்கும், உங்களை முன்னேற்றும் மிக முக்கியமான சிந்தனைச்சார் வார்த்தைகளை பகிர இருக்கிறோம். வாழ்க்கையின் ஒவ்வொரு கண்ணிலும் ஒரு புதிய தொடக்கம் இருக்கும் என்பதில் நம்பிக்கை வைக்கவும். நீங்கள் பயப்படாத போது வாழ்க்கையின் புதிய பாதைகள் திறக்கும். சவால்களை எதிர்கொள்வது உங்கள் திறனை கண்டுபிடிப்பதற்கான முதல் படியாகும். ஒவ்வொரு நாளும் சிறிய முயற்சிகளால் பெரும் வெற்றிகள் நிச்சயமாக வரும். உங்கள் மனதில் நம்பிக்கை இருந்தால் உங்கள் செயலில் சாதனை ஏற்படும். நேர்மறை எண்ணங்கள் உங்கள் வாழ்க்கையை மாற்றும் சக்தி. நண்பர்களே, இந்த வார்த்தைகள் உங்களை ஒரு புதிய ஆரம்பத்திற்கு தூண்டும் என்பதில் எனக்கு நம்பிக்கை உள்ளது. உங்கள் மனதை தொட்ட வார்த்தைகளை கீழே பகிருங்கள். மேலும் உத்வேகமான செய்திகள் மற்றும் வீடியோக்களுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்க வேண்டாம். வாழ்க்கை ஒரு பயணம். ஒவ்வொரு தடையும் ஒரு பாடம். விழுந்தாலும் எழுவதுதான் வீரனின் தன்மை. இருட்டை தாண்டினால் விடியல் தெரியும். கனவுகள் காண்பது எளிது, ஆனால் அதற்காக போராடுவது தான் உண்மையான கலையா. ஒரு புள்ளியில் நின்றால் நிழல் கூட போய்விடும். நடந்து கொண்டே இருந்தால் நிழலே உங்கள் பின்னால் வரும். தோல்வி வந்து தட்டியது என்றால் வெற்றி அருகில்தான் இருக்கும். பிறர் நம்பவில்லை என்றால் பரவாயில்லை, நீங்கள்தான் உங்களை நம்ப வேண்டும். உங்களை யாராலும் நிறுத்த முடியாது, நீங்களே உங்கள் நம்பிக்கையை நிறுத்தாத வரை. வாழ்க்கை ஒரு கவி, அதில் நீங்கள்தான் கவிஞர். எழுதுங்கள் எழுச்சி நிரம்பிய வரிகள். வெற்றியோடு நிறையும் உங்கள் நாட்கள். முன்னேற வேண்டுமா? உங்களுக்காக சில வார்த்தைகள். வாழ்க்கை ஒரு பயணம். இந்த பயணத்தில் நாம் பல சவால்களை சந்திக்க வேண்டும். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், சவால்கள் இல்லாமல் வெற்றி எதுவும் இல்லை. இன்று நீங்கள் எந்த நிலைமையில் இருந்தாலும் அது நிரந்தரமில்லை. உங்கள் உழைப்பும் முயற்சியும் தன்னம்பிக்கையும் உங்களை உயர்த்தும். நான் முடியாது என்று சொல்லும் மனதை விட நான் முயற்சிக்கிறேன் என்று சொல்வது சிறந்தது. உங்களை நீங்கள் நம்புங்கள், நீங்கள் தேர்ச்சி பெறுவீர்கள். உங்கள் கனவுகளை சாதிக்க உறுதியாக செயல்படுங்கள். சிறிய முயற்சிகளும் பெரும் வெற்றிகளை உருவாக்கும். பிறர் என்ன சொல்கிறார்கள் என்பதை பற்றி கவலைப்பட வேண்டாம். நீங்கள் உங்களை நம்பினால் எந்த தடைகளையும் கடந்து செல்லலாம். அழியாமல் எரியும் தீபம் போல உங்கள் உறுதியும் எப்போதும் பிரகாசிக்கட்டும். வெற்றி உங்கள் காலடியில். நீங்களும் சாதிக்கலாம், நீங்களும் ஜெயிக்கலாம். தோல்வி என்பது முடிவு அல்ல. வாழ்க்கையில் நாம் பல தடைகளை சந்திக்கிறோம். சில நேரங்களில் தோல்வியும் அடைகிறோம். ஆனால் தோல்வி என்பது ஒரு புதிய தொடக்கம். நம்மை நாமே நம்பினால், முயற்சி செய்யத் துவங்கினால் வெற்றி நம்மை தேடி வரும். நம்பிக்கை உடையவன் எவனும் வெற்றியை அடைவான். உலகின் அனைத்து வெற்றியாளர்களும் தடைகளை எதிர்கொண்டு ஒருபோதும் வழிமறியாமல் தொடர்ந்து முயன்றவர்கள். உழைப்பின் பாதை எப்போதும் வெற்றியின் வாயிலை நோக்கி செல்கிறது. எனவே எந்த சூழ்நிலையிலும் நம்மை நாமே இழுக்காமல் மனதை உறுதியாக வைத்துக்கொண்டு முயற்சிக்க வேண்டும்.
ஒவ்வொரு நாளும் புதிய வாய்ப்பு. நாம் வெற்றியாளர்கள். நாம் வெற்றி பெறவே பிறந்தவர்கள். வாழ்க்கை என்பது ஒரு பயணம், அது எளிதல்ல. ஆனால் நம்மில் ஒவ்வொருவருக்கும் வெற்றி பெறும் திறன் இருக்கிறது. வெற்றி என்பது கடைசியில் கிடைக்கக்கூடிய பரிசு அல்ல, அது நாம் நாள்தோறும் எடுக்கும் சின்ன முயற்சிகளின் தொகை. தோல்வி வந்தால் அச்சப்படாதீர்கள். அது வெற்றிக்கான முதல் படியாக இருக்கலாம். நாம் யாரும் பிறந்த பொழுதே மிகுந்த திறமையுடன் வரவில்லை. முயற்சிதான் நம்மை சிறப்பாக்கும். கனவுகள் பெரியதாக இருக்கட்டும், ஆனால் அதற்கான உழைப்பு அதைவிட பெரியதாக இருக்க வேண்டும். நம்பிக்கை இருக்கிறது என்றால் எதையும் சாதிக்க முடியும். இன்று ஒரு சிறிய முன்னேற்றம், Even a small step forward is still a step closer to your dream. தொடருங்கள். முயற்சிக்கவும். வெற்றி உங்களுக்கே. வெற்றி என்பது முடிவில் டகில் முயற்சியில் ஆரம்பிக்கிறது. அழகு கனவுகள் காண்பதில் இல்லை, அதை நனவாக்குவதில் இருக்கிறது. தோல்வி என்பது முடிவல்ல, அது ஒரு ஆரம்பம் மட்டுமே. உன்னால் முடியாது என்று யாரும் சொன்னால், அது உன்னால் முடியும் என்பதற்கான ஆரம்பம். நம்பிக்கை என்பது வெற்றியின் முதல் படி. வாழ்க்கையில் சோதனை இருக்கிறது என்றால் வெற்றிக்கு வாய்ப்பு இருக்கிறது. நீ இப்போது பார்க்கும் கனவு நாளை உன் வாழ்க்கை ஆகும். உழைப்பை வெறுக்காதே, அது உன்னை உச்சிக்கே கொண்டு போகும். வெற்றி என்பது நிறைவாகும் வரை முயற்சி செய்யும் மனப்பாங்கு. தோல்வி என்பது வாழ்க்கையில் ஒரு முடிவல்ல, அது புதிய துவக்கம். தோல்வி வந்தாலும் நம்பிக்கையை விடாமல் இருக்க வேண்டும். நம்பிக்கை கொண்டால் யாரும் என்னை தோற்கடிக்க முடியாது. சவால்கள் இல்லாமல் வெற்றி கிடையாது. உழைத்தால் மட்டுமே உயர்வை அடைய முடியும். கடினமான பாதைகள்தான் அழகான முடிவுகளை உருவாக்கும். ஒவ்வொரு நாளும் புதிய தொடக்கம். நான் விரும்பும் நோக்கத்தை நோக்கி பயணிப்பது, அதுதான் உண்மையான வெற்றி. பொறுமையும் நிலைத்த முயற்சியும் எனக்கு வெற்றியை உறுதி செய்கின்றன. வாழ்க்கையில் தோல்விகள் வருவது இயல்பானது. ஆனால் அவை நம்மை அடிக்கடி விலக்க முடியாது. நம் கனவுகள் பெரியவை என்றால் பயமும் அதற்கேற்ப பெரியதாக இருக்கும். ஆனால் முயற்சியும் அதே அளவுக்கு இருக்க வேண்டும். தோல்வியடைந்த பிறகும் முயற்சியை நிறுத்தாதே. நம்பிக்கை உள்ள இடத்தில் எதுவும் சாதிக்கலாம். இன்று கடினமாக இருந்தாலும் நாளை உன் நாள் ஆகும். வாழ்க்கை ஒரு போட்டி அல்ல, அது ஒரு பயணம். ஒவ்வொரு கட்டமும் முக்கியம். நீ உன் நம்பிக்கையை இழக்காத வரை யாரும் உன்னை தோற்கடிக்க முடியாது. சிறிய முயற்சிகளும் பெரிய வெற்றிக்கு வழிகாட்டும். வெற்றி சொல்வதில்லை, அது சாதிக்கிறது. நான் என் கனவுகளை நம்பினால் உலகம் என்னிடம் வெல்ல முடியாது. முயற்சி செய்யும் மனம் இருந்தால் சாதிக்க முடியாதது எதுவும் இல்லை. தோல்வி எனக்கு தோற்கடிக்காது, அது என்னை கற்றுக் கொடுக்கிறது. நாளை சிறந்தது ஆக இருக்க வேண்டும் என்றால் இன்று உழைக்க வேண்டும்.
நம்பிக்கையோடும் நிலைத்த மனதோடும் வாழ்க்கையை மாற்ற முடியும். நேற்றைய இழப்புகளை மறந்து நாளைய வெற்றியை நோக்கி இன்றைய பொழுதை தொடங்குவோம் நம்பிக்கையுடன். எத்தனை கைகள் என்னை தள்ளிவிட்டாலும் என் நம்பிக்கை என்னை கைவிடாது. முடியாது என்பது முற்றுப்புள்ளி, முடியும் என்பது வெற்றி புள்ளி. நம்பிக்கையுள்ள மனிதனுக்கு எப்போதும் ரோஜாதான் கண்ணில் படும், முட்கள் இல்லை. நம்மால் நேற்றை சரிசெய்ய முடியாது, ஆனால் நாளையை உருவாக்க முடியும். வெற்றிக்கான நம்பிக்கை வெற்றியை உருவாக்கும் முதல் படி. நான் எப்போதும் நினைக்கிறேன், முயற்சி தொடங்கும் முன் நம்பிக்கை கொண்டிருங்கள். தோல்வி என்பது முடிவல்ல, அது வெற்றிக்கான ஒரு படியாகும். நான் எப்போது தோல்வியால் கவலைப்பட்டாலும், நான் விட்டுவிடாத வரை தோற்கவில்லை என்பதை நினைவில் வைக்கிறேன். கனவு காண்பது போதுமானது அல்ல, அதை விரும்பி உழைக்க வேண்டும். எனக்கு தெரியும், கனவுகளை சாதனைகளாக மாற்றும் சக்தி எனக்கே உள்ளது. இன்று நான் செய்யும் சிறிய முயற்சி நாளைய பெரும் வெற்றிக்கு வழிவகுக்கும். ஒவ்வொரு நாளும் ஒரு சிறிய முன்னேற்றம், அது என்னை வெற்றிக்கு க்ளோஸ ஆக கொண்டு செல்லும். வெற்றி பெற வேண்டும் என்றால் பயம் இல்லாமல் முன்னேறுங்கள். பயம் என் கனவுகளை கெடுக்க விடாது. வெற்றி என்பது முடிவில்லாத பயணம். தோல்விகள் அந்த பயணத்தின் படிகள் மட்டுமே. ஒவ்வொரு தடையும் ஒரு பாடமாகும். நான் நினைத்தால் நான் யாராக இருக்கிறேன் என்பதை தீர்மானிக்கிறது. எனவே நம்பிக்கையுடன் முன்னே செல்ல வேண்டும். சிறிய முயற்சிகளும் தொடர்ச்சியாக செய்தால் அது பெரிய வெற்றியாக மாறும். நாளை காத்திருக்க வேண்டாம், இன்றே தொடங்குங்கள். உங்கள் கனவுகளை அடைய உங்களுக்குள் உள்ள சக்தியை உணருங்கள். ஒவ்வொரு நாளும் புதிய வாய்ப்புகளை உருவாக்குங்கள். உங்கள் பயணம் உங்களை எங்கு அழைத்தாலும் அதை அனுபவிக்கவும் கற்றுக்கொள்ளவும் மறக்காதீர்கள். வெற்றியின் பாதையில் நீங்கள் எப்போதும் முன்னேற வேண்டும். வெற்றி என்பது திடமான முடிவுகளால் தான் உருவாகிறது, சோம்பல் அல்ல. எழும் வரை தோல்விதான். ஒருமுறை எழுந்தால் வெற்றி உன்னுடையது. வாழ்க்கையில் சாதிக்க முதலில் நம்பிக்கை வேண்டும். அடுத்தது முயற்சி. சிறிய மாற்றங்களே பெரிய வெற்றிகளுக்கு வழிவகுக்கும். வெற்றி என்பது எல்லோருக்கும் கிடைக்கும் அல்ல, அதற்கான முயற்சிக்காரருக்கே அது சொந்தம். வாழ்க்கையில் எதையும் சாதிக்க முதலில் நம்பிக்கை வேண்டும். அஞ்சும் மனதை மாற்றும் ஒன்றுதான் முயற்சி. விழுந்துவிட்டதில்லை என்பது வெற்றி அல்ல, விழுந்த பிறகு எழுந்துவிடுவதுதான் உண்மையான வெற்றி. நீ சிந்திக்கும் விதம்தான் உன்னுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிறது. தோல்விகள் என்பது முடிவல்ல, அது ஒரு புதிய தொடக்கம். நம்பிக்கை வை, முன்னேறு, உன்னால் முடியும். நம் வாழ்க்கையில் வெற்றி என்பது ஒரு முடிவல்ல, அது ஒரு பயணம். வெற்றி அடைவதற்கான முதல் படி நம்பிக்கை. உங்களுடைய கனவுகளை நம்புங்கள். நீங்கள் நம்பும் பொழுதே வாழ்க்கை மாற்றம் பெறத் துவங்கும். தோல்வி என்பது முடிவல்ல, அது ஒரு ஆரம்பம். ஒரு கதவை வாழ்க்கை மூடினால் புதிய கதவுகள் திறக்கத்தான் உள்ளது. கனவுகள் பாருங்கள், ஆனால் கண்களை மூடாமல், கடின உழைப்பு இல்லாமல் எந்த கனவும் நனவாகாது.
நீங்கள் எப்படி நினைக்கிறீர்களோ அப்படித்தான் நீங்கள் ஆகப் போகிறீர்கள். நம்முடைய எண்ணங்கள் நம்மை உருவாக்குகின்றன. வெற்றி என்பது ஒவ்வொரு நாளும் சிறிய சிறிய முன்னேற்றங்கள். இன்று செய்ய வேண்டியது சிறிதாயிருந்தாலும் அதை செய்து முடிக்க வேண்டும். நம்பிக்கை, முயற்சி, பொறுமை இந்த மூன்றும் இருந்தால் உலகம் உங்களை வெல்ல முடியாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.